ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் நல்லா தான் இருக்கேன். நம்ம வீடியோ ரொம்ப நாளாக போடவே இல்லை, பெரிய வீடியோ போடவே இல்லை. இன்னைக்கு போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. காலையில் 5:30 மணிக்கு போனேன் கைஸ் வண்டிக்கு. 5:30 மணிக்கு போனேன், சரியா? மணி என்ன 10க்கு மேலே ஆகுது பாருங்க. காலையில ஒரு சவாரி அடிக்கல, ஓலால அடிக்கல, ஊபர்ல அடிக்கல, ரேபிட்டோல அடிக்கல, எதுலையுமே அடிக்கல கைஸ். வெறுப்பாயே வந்துட்டு வீட்டுக்கு அப்பா அப்படின்னு. என்ன பண்றது நிலைமை. அந்த பைக் டாக்ஸி வந்து எல்லாரையும் ரொம்ப மோசம் பண்ணி இது பண்ணி வச்சுட்டானுங்க. பைக் டாக்ஸி ஒழிச்சாதான் ரொம்ப நல்லா இருக்கும். அது யாரும் ஒரு இது பண்ண மாட்றாங்க. என்ன பண்றது? ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. நான் வீடியோ போடுறது இந்த பொண்ணு சிரிக்குது கைஸ். பாருங்க, சிரிக்குது. என் கஷ்டத்தை நான் சொன்னா சிரிக்குது. இந்த பொண்ணு என்ன பண்ணலாம்? சரி கைஸ், நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இன்னொன்னு என்னன்னா, நம்மளுக்கு ஒரு 33,000 சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்துட்டாங்க. அதுக்கு ரொம்ப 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 பெரிய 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 thanks. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. நான் ஒண்ணு வியூஸ் தான் போக மாட்டேது, ட்ரை பண்ணினே இருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் ஜெயிப்போம் இல்லையா? நான் ஐயா சொல்றேன், கண்டிப்பா ஜெயிப்போம்ல. ஜெயிப்போம் ஜெயிக்க மாட்டோமா? ஜெயிப்போம் ஜெயிப்போம். அதுவே பாருங்க கிண்டலா சொல்லிட்டு. சரி கைஸ், பாய் பாய் சொல்லு, பாய்.